முருகனோட ஆறு படை வீடுல இறுதியா இருக்கக்கூடியது அழகர் மலை மேலே இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை. இந்த திருத்தலத்துல உலக வாழ்க்கைக்கு கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் அப்படின்ற மெய்யறிவையும் உணரணும் அப்படின்றத உணர்த்துற விதமா முருகபெருமான் அவ்வை பாட்டிட்ட ஒரு குட்டி பையனா வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்ற திருவிளையாடலை நடத்தி
அவ்வை பாட்டிக்கு உணர்த்திய இடம் இதே பழமுதிர்ச்சோலை தான்.
பசியோடு இருந்த அவ்வை பாட்டிக்கு நாவல் மரத்திலிருந்து நாவல் பழத்தை உதிர்த்து கொடுத்தாரு முருகபெருமான். அதனால தாம் பழம் உதிர்த்து கொடுத்ததால் இந்த இடத்திற்கு பழம் உதிர் சோலை அப்படின்னு பெயர் வந்ததா சொல்லப்படுது. பல வருடங்களுக்கு முன்னாடி முருகனோட அம்சமா இருக்கக்கூடிய வேலுக்கு தான் இங்க வழிபாடு நடந்தது. தற்போது தான் சிலை ரூபமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. உலக பிரசித்தி பெற்ற நூபுரகங்கை தீர்த்தமும் இந்த கோவிலுக்கு அருகில அமைஞ்சிருக்கு. மற்ற படைவீடுகளுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த பழமுதிர்ச்சோலையில் இருக்குது. சைவ வைணவ பெருமைகளையும் ஒரு சேர கொண்ட இடம் இந்த முருகனோட ஆறாவது படைவீடான இந்த பழமுதிர்ச்சோலை தான். அழகே வடிவான அபிஷேக பிரியரான முருகபெருமானும் அலங்கார பிரியரான பெருமாளும் ஒரே இடத்தில் இருந்து சைவ வைணவ பெருமைகளை எடுத்து காட்டக்கூடிய இடம் இந்த பழமுதிர்ச்சோலை. இந்த திருத்தலத்தில் முருகபெருமான் வள்ளி தெய்வானையோட தம்பதி சமேதராக இருந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தன் தந்தை கிட்ட மந்திர உபதேசம் பெற்று, இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர்ல தன் தாய்கிட்ட வேல் வாங்கி சூரனை சம்ஹாரம் பண்ணி, மூன்றாவது படை வீடான பழனியில நீ ஆண்டியாக வந்தாலும் அறியாமை எனும் இருளை போக்கி ஞானத்தை கொடுத்து ஆண்டியையும் அரசனாக மாற்றுவேன் அப்படின்றத மக்களுக்கு உணர்த்துற விதமா அங்க தண்டாயுத பாணியா நின்று, நான்காவது படை வீடான சுவாமி மலையில பிரணவ மந்திரத்தை தன் தந்தைக்கு உபதேசம் செய்து சிவகுருநாதனா அங்க நின்று, ஐந்தாவது படை வீடான திருத்தணியில சூரனை சம்ஹாரம் பண்ணதால வந்த கோவத்தை தணிச்சுக்கிட்டு தன்னோட தாய் தந்தையர்களுக்கும் தேவர்களுக்கும் கொடுத்த வாக்கை நிறைவேற்றின சந்தோஷத்தோட தன்னோட இரண்டு மனைவிகளான வள்ளி தெய்வானையோட தம்பதி சமேதரா இறுதியில் அவர் வந்து நின்ன இடம்தான் பழமுதிர்ச்சோலை.